பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் சிறுவன் அஹ்மத். அமைதியான அந்த மாலையில் அவன் மனசு லாய்டா இருந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு முதியவர் கனமான பைகளுடன் போராடிக்கிட்டு இருக்கார் என்று அவன் கவனிக்கிறான். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அஹ்மத் உடனே ஓடி அந்த மூதாட்டரிடம் சேர்க்கிறான். தாத்தா, நான் உதவட்டுமா என்று மெதுவா கேட்ட அந்த வார்த்தை அந்த முதியவரின் மனசை தொட்டது. அஹ்மத் இரு பைகளையும் தூக்கிக் கொண்டு தாத்தாவுக்கு பக்கத்தில் நடந்து செல்கிறான். அவன் முகம் முழுக்க நல்லதொரு புன்னகை. கொஞ்ச நேரத்திலே இருவரும் தாத்தாவின் வீட்டை அடைந்து விடுகிறார்கள். தாத்தா நிம்மதியுடன் ஒரு சுவாசம் விட்டார். பின் தாத்தா அஹ்மத்திடம் மெதுவாக சொன்னார், மகனே, ஒரு மனிதனின் மதிப்பு அவன் நிறத்திலே இல்லை, அவன் இதயத்தில்தான் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் அஹ்மத்தின் மனசுல ஒரு வெள்ளை ஒளியைப் போல தூய்மையா பிரகாசிக்க ஆரம்பிச்சது. அந்த நாள் முதல் அஹ்மத் எல்லாரையும் நிறம் பார்ப்பதில்லாம அன்பும் கருணையும் கொண்டு பார்க்கத் தொடங்கினான்.